வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. அம்மையப்பன் பாதம் தொட்டு குரு பாதம் பணிந்து, ஆனைமுகம் பாதம் பணிந்து, பதினெட்டு சித்தர்கள் பாதம் பணிந்து, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் பாதம் பணிந்து, வராகி அம்மன் பாதம் பணிந்து, ஸ்ரீ வராகி அம்மன் ஸ்ரீ வராகி முருகேசன் யூடியூப் சேனல் நேயர் அனைவர்களையும் கும் இன்று காலை வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடம் என்பது நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டி. அந்த ஜோதிடத்திலே இருந்து ஒவ்வொரு கருத்துக்களையும் மக்களுக்கு சேர வேண்டும் என்று அடியேன் கருத்து. அதில் இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு சாந்தி முகூர்த்தம். சாந்தி முகூர்த்தம் என்று சொல்ல போனால் எல்லோரும் முகம் சுளிக்கிறார்கள். அது அப்படி அல்ல. மனித வாழ்விலே மிக முக்கியமான அங்கம் என்றால் திருமணம். திருமணத்திலே திருமணத்திற்கு எல்லோரும் நாள் பார்க்கிறார்கள். காரணம், தன் மகளோ மகளோ நல்ல வாழ்க்கையிலே வேற இடத்திலிருந்து வரக்கூடிய பெண், வேற இடத்திலிருந்து வரக்கூடிய பையன்கள் இணைந்து ஒரு வாழ்க்கையை உருவாக்க போகும்போது அதற்கு அவர்களுக்கு பொருத்தங்கள் பார்த்து மனப்பொருத்தம், தினப்பொருத்தம், குணப்பொருத்தம், யோனி பொருத்தம், அப்படி எல்லா பொருத்தங்களையும் பார்த்து திருமணம் செய்கிறார்கள். இது வரவேற்க வேண்டிய விஷயம். இது அரும்பாடுபட்டு சித்தர்களும் ஞானிகளும் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷம் ஜோதிடம், இந்த கருத்துக்கள். அந்த திருமண நாளிலே சாந்தி முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நாள் நடை முறைக்கு இன்று எல்லோரும் கடைபிடிக்கிறார்கள். இது சிறப்பான விஷயமல்ல, வருத்தத்தக்க விஷயம். இவ்வளவு காலம் காத்திருந்து திருமணம் பண்ணுகிறோம். அதற்கு சாந்தி முகூர்த்தத்திற்கு நல்ல நாள், நல்ல நட்சத்திரம் பார்த்து ஆண் பெண் இருவர்களும் சங்கமமாக வேண்டும் என்பதுதான் அடியனுடைய கருத்து. ஒரு ஆறு மாதங்கள் விளையக்கூடிய விவசாய பொருள்களுக்கு விதையிடும் விவசாயி நாள் நட்சத்திரம் பார்த்து விதைக்கிறார்கள். நல்ல பயிர் உண்டாகணும் அப்படி என்று ஒரு எண்ணங்களை. ஆக நாம் இந்த சமுதாயத்திலே நல்ல குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் இருவர்களும் நல்ல நாள் பார்த்து தெய்வீக எண்ணங்களோடு இணைந்து சங்கமித்தால் இந்த சமுதாயத்துக்கு ஆன்மீகம், ஆற்றல், ஆரோக்கியம் உள்ள குழந்தைகளை கொடுக்க முடியும் என்பது அடியோனின் அனுபவமான கருத்துக்கள். அதனால் சாந்தி முகூர்த்தம் என்பது திருமண காலத்தன்று அன்றே அன்று இரவே செய்யாமல் நல்ல நாள் பார்த்து சாந்தி முகூர்த்தம் செய்ய வேண்டும். அப்படி நல்ல நாள் என்றால் சில நாள்களே நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, சதுர்த்தி, அஷ்டமி, சதுர்த்தசி இந்த திதிகளிலே ஆண் பெண் இருவர்கள் சங்கமிக்கக்கூடாது. அதேபோல் நல்ல நட்சத்திரங்களிலே சங்கமிப்பது சிறப்பு. ரோஹிணி, அனுசம், மூலம், அஸ்தம், உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, திருவோணம், சதயம், சுவாதி இந்த நட்சத்திர நாள்களிலே ஆண் பெண் இருவரும் சங்கமித்து நல்ல சந்ததிகளை உருவாக்க வேண்டும். ஜென்ம நட்சத்திரங்களிலே சங்கமிக்கக்கூடாது. அதேபோல் நல்ல கிழமைகள் அப்படி என்று பார்த்தால் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகள் வந்து ஆண் பெண் இருவர்களும் சங்கமிப்பது சிறப்பு. அதனால் திருமண காலத்தன்றே அன்று இரவே அந்த ஏற்பாடாகிறதை தவிர்த்து நல்ல நாள் பார்த்து தெய்வீக எண்ணங்களுடைய ஆண் பெண் இருவரும் சங்கமித்து நல்ல குழந்தையை இந்த சமுதாயத்துக்கு ஆரோக்கியத்தோடும் ஆன்மீகத்தோடும் நல்ல ஆற்றலும் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு உருவாக்கினால் நல்ல சமூகம் உருவாகும். அதனால் இந்த வீடியோவிலே கூறிய போல அனைவரும் இந்த விஷயங்களை கடைபிடித்து நல்ல குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்று அடியேன் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜோதி இது வந்து ஜோதிடம் வந்து எளிமையாக ஜோதிடத்தை வந்து ரொம்ப நுணுக்கமாக கணித்து எல்லா பலன்களையும் அடியேன் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். எளிய செலவில் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டால் ஒம்பது ஆறு ரெண்டு ஒம்பது சைபர் ரெண்டு பதினாறு பதினாறு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை, ஆன்மீக சந்தேகங்களும் ஜோதிட சந்தேகங்களையும் கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.